Sri Yadhavabhyudayam slokam 47. அமிதஸ்ய மஹிம்னஸ்தே பிரயாத்தும் பாரம் இச்சதாம் விததா வேதபாந்தானாம் யத்ர சாயங்கிருஹா கதிஹி. ஹே எம்பெருமானே, நீ எதற்கும் கட்டுக்கடங்காதவன். உன்னுடைய மகிமையை முழுவதும் சொல்ல வேண்டும் என்று எண்ணுவது மிகவும் அற்பமானது. உனது மகிமையை சொல்ல வேதங்கள் முற்படுகின்றன, சொல்லிக்கொண்டே போகின்றன. ஆனால் அவற்றால் முடிக்க இயலவில்லை. ஒரு யாத்ரிகன் மாலை வேளையில் ஓரிடத்தில் தங்கிவிடுவான். மேலே செல்ல இயலாது. எங்கே இருட்டுகின்றதோ அங்கேயே தங்கிவிடுவான். மகிமையின் அக்கரையை தாண்டி விடுவேன் என்பது அஸ்தமிக்கும் வரை பிரயாணம் செய்து அங்கேயே தங்கிவிடுவது என்பது போன்றதாகும். ஆகவே உன்னுடைய மகிமையை யாராலும் சொல்ல இயலாது. அமிதஸ்ய மகிம்னஸ்தே பிரயாத்தும் பாரம் இச்சதாம் விததா வேத பாந்தானாம் யத்ர சாயங்கிருஹா கதிஹி.